கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஆகஸ்ட் மாதம் இருபத்தாறாம் தேதி முதல் உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்கும் எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாமிடமான பாக்கியஸ்தானத்திலிருந்து பத்தாமிடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானத்திற்குள் பலமாக நுழைகிறார். செவ்வாய் பகவானின் இந்த மாற்றத்தின் காரணமாக கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உருவாகக்கூடிய அதிரடியான மாறுதல்கள் என்ன, காத்திருக்கக்கூடிய அதிர்ஷ்டயோகங்கள் என்ன என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் ஆழமாகவும் ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். மங்களகாரகன் பூமிகாரகன் சகோதரகாரகன் உத்வேககாரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் பகவானுடைய ராசி மாற்றம் காரணமாக உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கிறது. ஏனெனில் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவானுக்கு சமகிரகமாக செவ்வாய் இருக்கிறார். இப்படிப்பட்ட செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடமான கர்மஸ்தானத்திற்குள் பலமாக நுழைந்திருப்பதால் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் நல்லபல அதிர்ஷ்டமாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அமைப்பாக கருதப்படுகிறது. ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான வெற்றிஸ்தானத்திற்கும் எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்கும் செவ்வாய் பகவான் அதிபதியாக இருக்கிறார். தைரியாதிபதியாகவும் அஷ்டமாதிபதியாகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ராசிக்கு பத்தாமிடமான தொழில்ஸ்தானம் கர்மஸ்தானம் ஜீவனஸ்தானத்திற்குள் நுழைந்து பலப்படுத்துவது மட்டுமல்லாமல் செவ்வாய் பகவான் தன்னுடைய சிறப்பு பார்வைகளை பல்வேறு இடங்களில் செலுத்துகிறார். நவகிரகங்களிலேயே குரு மற்றும் சனிக்கு அடுத்தபடியாக சிறப்பு பார்வைகள் உண்டு என்றால் அது கண்டிப்பாக செவ்வாய்க்கு மட்டும்தான் என்று கருதப்படுகிறது. அந்த அளவுக்கு பலமும் சக்திகளும் வாய்ந்த செவ்வாய் பகவான் இந்த பெயர்ச்சி காலகட்டத்தில் தன்னுடைய பார்வையை மிகவும் பலமாக உங்களுடைய ஜென்மராசி ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானம் ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானங்களில் வலுவாக செலுத்துகிறார். இது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. செவ்வாய் பகவான் ராசிக்கு மூன்று ஆறு பத்து பதினொன்று போன்ற இடங்களில் சஞ்சரிக்கும்போது நல்ல பலன்களை அளவில்லாமல் வாரி வழங்குவார். இவ்வாறான இடங்களில் ஒரு இடமான ராசிக்கு பத்தாமிடமான வேலை தொழில் கர்மஸ்தானத்திற்குள் தற்போது செவ்வாய் பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே நல்லபல அதிர்ஷ்டமாற்றங்களும் முன்னேற்றங்களும் பலமாக கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் பலமாக இந்த காலகட்டத்தில் உண்டு. செவ்வாய் பகவானை பொறுத்தமட்டில் ஜென்மம் அஷ்டமம் மற்றும் சுபமிடங்களாக கருதக்கூடிய இடங்களில் பயணித்துக் கொண்டிருக்கும் போது அந்த அளவுக்கு நன்மைகளை எதிர்பார்க்க முடியாது. ஆனால் செவ்வாயை பொறுத்தமட்டில் ராசிக்கு பத்தாமிடமான ஜீவனஸ்தானம் ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானம் போன்ற இடங்களில் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான நன்மைகளை ஏற்படுத்திக் கொடுப்பார். கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி மட்டுமில்லாமல் அடுத்து வரக்கூடிய செவ்வாய் பெயர்ச்சியில் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் நுழைகிறார். எனவே இனிவரக்கூடிய மூன்று மாத காலகட்டங்களுக்கு பலமாக பிரம்மாண்டமான அதிரடியான நல்லபல மாற்றங்களை முன்னேற்றங்களை கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக உருவாக்கி கொடுக்கிறார். இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் செவ்வாயினுடைய பார்வை உங்களுடைய ஜென்மராசிக்கு கிடைப்பதால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் சுபவிசேஷ பேச்சுவார்த்தைகள் கைகூடும்.
நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம், நீண்ட காலங்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய குழந்தை பாக்கியம் மற்றும் சொந்தமான சொத்து, நிலம், வீட்டுமனை, வீடு, வண்டி வாகனங்கள், தங்கம், வெள்ளி போன்ற ஆபரணங்கள், வீட்டுக்கு தேவையான பொருள்கள் வாங்குவதற்கான யோகங்களையும் இந்த செவ்வாய் பகவான் வாரி வழங்குகிறார். அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகங்களும் இந்த காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு செவ்வாய் பகவானுடைய நான்காம் பார்வை சுகஸ்தான பார்வை உங்களுடைய ஜென்மராசிக்குள் விழுவதால் மிகவும் பலமாக கிடைப்பதற்கான யோகங்கள் கண்டிப்பாக உண்டு. என்பது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுபஸ்தானத்தை செவ்வாய் பகவான் தன்னுடைய சப்தம பார்வையால் வலுவாக பார்வையிடுகிறார். எனவே பல்வேறு விதங்களான சுபகாரியங்கள் மிகவும் சிறப்பாக கைகூடுவதற்கான யோகங்கள் உண்டு. பல்வேறு விதங்களான தடைகளையும் சிக்கல்களையும் சந்தித்து கொண்டிருக்கின்ற சூழ்நிலையில் நல்லபல அதிர்ஷ்டங்களும் மாறுதல்களும் முன்னேற்றங்களும் ஏற்படுகிறது. உங்களுடைய உறவுகளுடன் உங்களுக்கு இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் பலமாக கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான புத்திஸ்தானம், புத்திரஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானத்தை செவ்வாய் பகவான் தன்னுடைய எட்டாம் பார்வையால் அஷ்டம பார்வையால் பார்வையிட்டு பலப்படுத்துகிறார். எனவே பல்வேறு விதங்களான குடும்பம் சார்ந்த சிரமங்கள் கஷ்டநஷ்டங்கள் விலகி முன்னேற்றங்கள் எளிதாக கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது என்பதை செவ்வாய் பகவான் துல்லியமாக தெள்ளத்தெளிவாக தன்னுடைய பார்வையால் உறுதி செய்கிறார். இதுவரையில் இல்லாத அளவிற்கு பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களை வளர்ச்சிகளை மிகவும் சிறப்பாக சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் ஏற்படுகிறது. மேலும் செவ்வாயை பொறுத்தமட்டில் வீரத்தை விளைநிலமாக கொண்டவராக கருதப்படுகிறது. அவர் கொடுக்கின்ற ஆற்றல் என்பது எதிரிகளை அடித்து நொறுக்கக்கூடிய அளவிற்கு வீரம் நிறைந்தவையாக அமைகிறது. இப்படிப்பட்ட செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடமான வேலை தொழில் கர்மஸ்தானத்திற்குள் நுழைந்திருப்பதால் தொழில் சார்ந்த விஷயங்களில் எதிர்பாராத பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்றங்கள் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் சிறப்பான வளர்ச்சிகளையும் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு செவ்வாய் பகவான் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். மேலும் இதுவரையிலில்லாத அளவிற்கு புதிய வாய்ப்புகள் உங்களுடைய வருமானங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் மிகவும் சிறப்பாக அமையும். இந்த காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுடைய குடும்பம் ரீதியான பணிகளை பொறுத்தமட்டில் ஆன்மீக சிந்தனைகளும் கூடுதலாக இந்த காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அதிகரிக்கும். என்பது மட்டுமில்லாமல் அனாவசியமான வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். ராசிக்கு ஏழாமிடமான களஸ்திரஸ்தானம், பத்தாமிடமான வேலை தொழில் ஸ்தானம் மற்றும் ஜென்மராசி இந்த காலகட்டத்தில் பலம் பெறுவதால் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் மிகவும் சிறப்பாக கைகூடும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த சிரமங்கள் கசப்பான நிகழ்வுகள் நீங்கி ஒற்றுமை அதிகரித்து மகிழ்ச்சி சந்தோஷம் ஆனந்தம் அதிகரிக்கும். உங்களுடைய குடும்பத்தில் வருமானங்களை அதிகப்படுத்திக் கொள்ளக்கூடிய விதத்தில் உங்களுடைய உத்தியோகம் வியாபாரம் தொழில் ரீதியாக நல்லபல மாறுதல்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் மிகவும் சிறப்பாக அமைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த காலகட்டத்தில் பலமாக கிடைக்கிறது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் செவ்வாய் பகவான் உறுதி செய்கின்றார்.
இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்த்தபடி உங்களுடைய உடல் நல ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். அதைவிட இந்த காலகட்டத்தில் புதிதாக அசையும் அசையா சொத்துக்களை வாங்குவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் பலமாக உருவாகிறது. கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் உத்தியோகம் ரீதியாக அனுகூலமான பல வாய்ப்புகளை மிகச்சிறப்பாகவும் சாதகமாகவும் ஏற்படுத்திக் கொடுக்கிறார் செவ்வாய் பகவான். எனவே உங்களுடைய உத்தியோகத்தில் பணிசார்ந்த விஷயங்களில் உற்சாகம் அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பதவி உயர்வுகள், ஊதிய உயர்வுகள் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சலுகைகளை நிறைந்து இனிதாக பெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த காலகட்டத்தில் உண்டு. நீண்ட காலங்களாக வேலை தேடி வேலை கிடைக்காமல் கஷ்டப்பட்டு நொந்து நூலாய் போய்க் கொண்டிருக்கின்ற கன்னிராசி கன்னிலக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் இந்த காலகட்டத்தில் நல்ல வேலை கண்டிப்பாக கிடைக்கும். உத்தியோகம் ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல சலுகைகள் கிடைக்கும். உங்களுடைய பணியில் உற்சாகத்தை அதிகரிக்கக்கூடிய வகையில் மேல் அதிகாரிகளின் ஆதரவும் சிறப்பாக அமையும். வியாபாரத்துறை தொழில்துறை ரீதியான விஷயங்களில் நீங்கள் சந்திக்கக்கூடிய பல்வேறு விதங்களான நெருக்கடிகள் விலகும். நீங்கள் எதிர்பார்க்கின்றபடி நியாயமாக கிடைக்க வேண்டிய எல்லாவிதமான வாய்ப்புகளும் வியாபாரத்துறை தொழில்துறையில் மிகவும் சிறப்பாக கிடைக்கிறது. மூலப்பொருள்களின் விலை அதிகரித்தாலும் கூட உற்பத்தியை அதிகரித்தல் மற்றும் சந்தையில் உங்களுடைய உற்பத்தி பொருள்களுக்கு மிகப்பெரிய அளவில் வரவேற்பு கிடைக்கக்கூடிய யோகங்கள் உண்டு. வியாபாரத்துறையில் வியாபாரம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் பலமாக கிடைக்கிறது. நீங்கள் எதிர்பார்த்தபடி அரசாங்கத்தின் ஆதரவும் உங்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தக்கூடிய விதத்தில் அமைகிறது. நிதி நிறுவனங்கள் தானாகவே முன்வந்து உங்களுடைய நிதி தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான யோகங்களும் இந்த காலகட்டத்தில் பலமாக உண்டு. கலைத்துறை சார்ந்த விஷயங்களில் எல்லாவிதமான பணிகளையும் மிகச்சிறப்பாகவும் செம்மையாகவும் செய்து முடித்து வெற்றிகளை காணக்கூடிய மேன்மையான காலகட்டமாக இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டம் அமைகிறது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் செவ்வாய் பகவான் உறுதி செய்கிறார். சகோதர சகோதரிகளின் வழியில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகளும் நிறைந்து இனிதாக கிடைக்கும். அரசியல் ரீதியான பணிகளை மிக நுணுக்கமாக கையாளுவதற்கான யோகங்கள் பலமாக கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த காரியத்தை மேற்கொண்டாலும் அதிலிருக்கக்கூடிய அரசியல் சார்ந்த சிரமங்களை சிக்கல்களை உடைத்து எறிந்து நல்ல முன்னேற்றங்களை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த காலகட்டத்தில் பலமாக உண்டு. உங்களுடைய எதிர்கால நலனுக்காக தற்போது நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளில் மிகப்பெரிய அளவிலான ஆச்சரியப்படக்கூடிய விதத்திலான முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து உண்டு. கன்னிராசியை சேர்ந்த மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வி சார்ந்த விஷயங்களில் நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் கிடைக்கிறது. விவசாயம் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட உங்களுடைய கடின உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய விதத்தில் வருமானங்கள் அதிகரிக்கக்கூடிய இனிமையான காலகட்டமாக கருதப்படுகிறது.
கால்நடை வளர்ப்பில் அபிவிருத்திகளை காணக்கூடிய வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. புதிய விளைநிலம் வாங்குவதற்கான யோகங்களும் மிகவும் பலமாக உருவாகிறது. இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் குரு மற்றும் சுக்கிரன் போன்ற கிரகநிலைகள் மிகவும் சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கும் போது செவ்வாய் பகவானும் ராசிக்கு பத்தாமிடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானத்தை பலப்படுத்துவதால் உங்களை பொறுத்தமட்டில் பல்வேறு விதங்களான காரியங்கள் மிகச்சிறப்பாக கைகொடுக்கிறது என்பதை தீர்க்கமாக துல்லியமாக தெள்ளத்தெளிவாக கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. எனவே திருமணம் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சுபநிகழ்வுகள் மிகவும் சிறப்பாக அமையும். மனதில் அமைதி இல்லாதவர்களுக்கு மன அமைதி மனநிம்மதி மனமகிழ்ச்சி பெறக்கூடிய எல்லாவிதமான காரியங்களும் மிகச்சிறப்பாக அமைவதற்கான முதல் தர அதிர்ஷ்டயோகம் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக உண்டு. இந்த காலகட்டத்தை மேலும் மகிழ்ச்சிகரமாக சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் கண்டிப்பாக நீங்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து பக்கத்திலிருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆலயத்திற்கு சென்று முருகப்பெருமானுக்கு இரண்டு நெய்த்தீப விளக்கு ஏற்றி முருகப்பெருமானை வழிபடுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் விலகி சிறப்பான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக கிடைக்கும்.